ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாத்தம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையொள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
பெரிய திருநாளும் அரையர் கலையும் விண்ணப்பம் செய்வார்கள்.
ஸ்ரீரங்கம் அத்யயனோத்சவம்.
இன்று இரண்டு அரையர் சேவைகள் நடைபெறும். நாச்சியார் திருமொழி கண்ணன் என்னும் கருந்தெய்வம் தொடங்கி நாச்சியார் திருமொழி பதினாலாம் பதிகம் சேவிக்கப்பெற்று குலசேகர ஆழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி நூத்தி ஐந்து பாசுரங்கள் சேவிக்கப்படும். அதன் பிறகு திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம் நூத்தி இருபது பாசுரங்களாக மொத்தம் இன்று இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பாசுரங்கள் சேவிக்கப்படும். நாச்சியார் திருமொழி கண்ணன் என்னும் பெருமாள் திருமொழி முதல் பதிகம் இருளிரிய இரண்டுக்கும் அபிநய வியாக்கியானங்கள். திருச்சந்த விருத்தத்தில் ஒரு பாட்டுக்கும் வியாக்கியானம் சேவிக்கப்படுவதில்லை. முதல் அரையர் சேவை. நாச்சியார் திருமொழி கஞ்சை காய்ந்த கருவில்லி என்ற பாசுரத்தில் கஞ்சனை பற்றிய குறிப்பு வரப்பெற்றதால் கம்சவதத்தை நடிப்பதற்காகவே அத்திருமொழி பாட்டுக்கள் எட்டினை விட்டு மற்ற பாட்டுக்கள் சேவிக்கப்படும். பெருமாள் திருமொழி இருளிரிய முதல் பாட்டு வியாக்கியானம் பூர்த்தியானதும் அரையருக்கு குலசேகராழ்வார் சந்நிதியிலிருந்து பகுமானம் வரும். இரண்டாம் அரையர் சேவை கம்சவதம். கம்சவத விஷயமான தம்பிரான்படி சேவித்து கம்சவதத்தை நடித்து அத்திருமொழியில் முன்பு நிறுத்தின எட்டு பாசுரங்களும் சேவிக்கப்படும். பண்டைய காலங்களில் அரையர்கள் ஆழ்வார் பாசுரங்களை பாடி மகிழ்வித்த போது கொண்ட அனுபவங்களை நம்பிள்ளை என்னும் உரையாசிரியர் தமது திருவாய்மொழி உரையில் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சில குறிப்பிட்ட பாசுரங்களுக்கு மட்டுமே அபிநயமும் விரிவுரையும் சேவிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் பூர்வாச்சாரியர்கள் காலத்தில் அவர்கள் நியமித்தருளிய பாசுரங்களுக்கு மட்டுமே அபிநயம் நடைபெற்றது.
ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்ற பாடலை இசைக்கும் போதெல்லாம் ஒழிவில் காலமெல்லாம் என்ற தொடரையே நெடும்போது பாடி மேல் போக மாட்டாதே அவ்வளவிலேயே தலை கட்டி போவராம். நம்மாழ்வார் எம்பெருமானுக்கு செய்ய பாரிக்கும் தொண்டின் நீட்சியை நினைத்து பார்த்த அரையர் மனமுருகிவிட்டார். பிள்ளை திருநறையூர் அரையர் திருவாய்மொழியை அனுபவிக்க தொடங்கும் போதே ஆழங்காற்பட்டு மனமுருகி கண்ணீர் மல்கி நிற்பாராம். இந்நிலையை நஞ்சீயர் கண்டு வியந்து தம் சீடரான நம்பிள்ளையிடம் பிற்காலத்தில் கூறி மகிழ்ந்து இருக்கிறார். ஒரு முறை திருவாய்மொழி திருநாளில் திருவரங்க பெருமாள் அரையர் கடுவினை களையலாகும் என்ற பாசுரத்தை மிக உருக்கமாக ஆளவந்தாரை நோக்கி பாடினார். அப்பாசுரத்தின் ஈற்றடியான படைமுடை அரவில் பள்ளி பயின்னவன் பாதம் காண நடமினோ நமர்கள் உள்ளீர் நாம் எமக்கரியச் சொன்னோம் என்பனவற்றை கேட்டதும் ஆளவந்தார் நமக்கு ஆழ்வாரோடே ஒரு உறவு உண்டாக வேணும் என்று அப்போதே தம் சீடர்களான முதலிகளுடன் திருவனந்தபுரம் பயணப்பட்டாராம். அரையரின் இசையினை உற்று கேட்டவுடன் ஆழ்வாரின் குறிப்பு பளிச்செனப்பட்டு சடக்கென திருவனந்தபுரம் புறப்பட்டார் என்று தெரிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டானே உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்யின்னாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.